சிம்பிளாக ஈஸியாக paneer roll எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மைதா இல்லாமல் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். லஞ்சு டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து நெய்யோ இல்லை ஆயிலோ வந்து ரொம்ப யூஸ் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் பராத்தா வந்து பார்த்திங்கன்னா கோதுமையில் பண்ண பராத்தா. ஸோ முதல்ல ஃபில்லிங் ரெடி பண்ணணும். இதுக்கு வெங்காயம், கேப்சிகம், கேரட், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, கரம் மசாலா தூள் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் மீடியம் டு ஹையில் வச்சு வதக்கலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா மசாலாலாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் பன்னீரை போட்டுட்டும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணால் போதும். பன்னீரை வந்து ஆல்ரெடி குக் ஆனதுனால ரொம்ப நேரம் நீங்கள் இதை வந்து குக் பண்ண வேணாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதில் வேணாலும் பண்ணலாம். சப்பாத்தியில் பண்ணலாம், தோசையில் பண்ணலாம். நான் வந்து பராத்தாவில் பண்ணியிருக்கேன். இது வந்து கோதுமை பராத்தா. இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நிறைய லேயர்ஸோடு இருக்கும். அதே சமயம் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான் தேவைப்படும். ரெண்டு பக்கம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே மயோனைஸ் போடுறோம். ஸோ இதுக்கப்புறமா டொமேட்டோ சாஸ், ரெட் சில்லி சாஸும் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா க்ரீன் சட்னி நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். மயோனைஸ் பிடிக்காதவங்க ஹங்கர்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் பன்னீரெல்லாம் வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா மேலே சீஸ் வச்சுட்டு ரெண்டு பக்கம் சைடும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா. ஸோ இதை வந்து நீங்கள் க்ரில் கூட பண்ணலாம். க்ரில்லர் இருந்துச்சு அப்படின்னா. இன்கேஸ் உங்களுக்கு வந்து எக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்கும் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். paneer kathi rollனு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சீஸ் வச்சு காட்டியிருக்கேன். சீஸ் வச்சுட்டு நம்ம ரெண்டு பக்கம் சைடும் குக் பண்ணும்போது நல்லா மெல்ட் ஆகிடும். இல்லை அப்படின்னா ஏர் ஃப்ரையரில் வந்து ஒரு நிமிஷம் வச்சுட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.